Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம மெரினா பீச்சை பற்றி தான். இந்த மெரினா பீச்சில் என்னெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதை தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது. இந்த சம்மரில் வெயில் தாண்டி உங்களுக்கு சில்னஸ் தாண்டி இப்போ செம்ம மழை வரப்போகுது. வீடியோ எடுக்கும்போதே பார்க்கலாம் மழை வருதா இல்லையான்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த நேப்பியர் பிரிட்ஜு. செம்மொழியான தமிழ் மொழியா அதில் ஆரம்பித்தது செஸ் போர்ட்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறி இப்போ உடற்பயிற்சி கூடத்துக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது நேப்பியர் பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே இருக்கிற 75வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வச்ச ஒரு அற்புதமான சிலைங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா நினைவு பேருந்து நிறுத்தம், அதாவது நம்ம அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாப். இங்கே உங்களுக்கு 25G, 40H, 27B, 2A இந்த மாதிரி நிறைய பஸ்ஸஸ் இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. பகலில் வந்து உக்காந்திங்கன்னா ஹீட் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு சூப்பரான ஷீட் கொடுத்துருக்காங்க. அதனால் பகல் நேரத்துலேயே நீங்கள் வந்து உட்காரலாம். பஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆனாலும் கம்ஃபர்டபுளாக நீங்கள் உட்காந்துட்டே ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்டு இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து என்னென்ன பஸ்ஸு போகுதுன்ற இமேஜை நான் கொடுத்துட்றேன். இங்கே வர்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. 2A, 12G, 22, 25, 27B, 29A, 40A, 40H, 40L, 40N. JJ நகர் மேற்கு கிழக்கெல்லாம் ரொம்பவே ரேரான பஸ்ஸுங்க. அதிகமான பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா 12G, 2A, 25, 29A and 27Bங்க. அதுலேயும் 27B உங்களுக்கு கோயம்பேடுக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் உங்களுக்கு கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். இங்கே வர்றவங்க ட்ரை பண்ணுங்க.
ஓகே வியூவர்ஸ், நேப்பியர் பிரிட்ஜும் பஸ் ஸ்டாப்பையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மெரினா பீச்சுக்கு வரேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடம். ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறமா தான் இதுக்குள்ளே வரேன். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது கலைஞரின் கருவூலம் என்ன பார்வையாளர் அனுமதி நேரம்னா காலை 9 மணி முதல் மாலை 8 மணி வரை. உணவுப் பொருட்கள் உள்ளே அனுமதி கிடையாது.
இப்போ நம்ம வந்திருக்கிறது அண்ணா நினைவாலயம் மற்றும் கலைஞர் நினைவாலயம் தான். உள்ள என்ட்ரான உடனே அண்ணா புத்தகம் படிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான காட்சி இங்கே இருக்கு. நான் ரசிச்சு ரசிச்சு பார்க்கறதுக்குள்ள மழை வந்துடும் போல இருக்கு. நான் அடுத்து கலைஞரையும் பார்க்கணும். வாங்க அடுத்து கலைஞரை பார்க்கலாம்.
இங்கே உங்களுக்கு பேரறிஞர் அண்ணா அருங்காட்சியகம், அண்ணா நினைவிடம், கலைஞர் நினைவிடம், கலைஞர் அருங்காட்சியகம்.
இதெல்லாம் இங்கே உங்களுக்கு இருக்குது. நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த 2025 கரண்ட்டில் எப்படி இருக்குது ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அடுத்து ப்ளூ ஃப்ளாக் பீச்சையும் பார்க்கலாம் வாங்க. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. அண்ணாவை பார்த்தோம். அடுத்தது யாரு? நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் அருங்காட்சியகம் நுழைவாயில தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு கலைஞர் கருவூலத்தில் கலைஞர் உலகம்ன்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் தான் இது. ஆன்லைனில் 120 டிக்கெட்ஸ் புக் பண்ணலாம். நேரில் வரதா இருந்தால் 120 டிக்கெட்ஸ் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. டைமிங் காலைல 9 மணிலேருந்து 1.5 ஹவர் கேப்பில் ஈவினிங் 6:45 வரைக்குமே இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். 70 ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போது வாங்க கலைஞரை சமாதியை பார்த்து விட்டு வரலாம். இங்கே நீங்கள் அண்ணா நினைவாலயம், கலைஞர் நினைவாலயம்குள்ளே வரும்பொழுது கலைஞர் உலகத்தில் போய் ஷோஸ் எல்லாமே பார்க்கணுன்னா உங்களுக்கு அண்ணா மியூசியம் பக்கத்துலேயே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. நேராக வந்து புக் பண்ணுறவங்க இங்கே வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒப்பனை அறை ஆகட்டும், டாய்லெட் வசதிகள் எல்லாமே இங்கே நல்லாவே இருக்குது. இப்போது கலைஞரோட நினைவாலயம், அண்ணா நினைவாலயம் பத்திரம். அடுத்தது தலைவர், அப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட நினைவாலயத்தை பார்க்கலாம் வாங்க. ஆனால் கிளைமேட்டை பாருங்க, பார்ப்போமா? என்னை தடுக்க எவனடா ராஜ் புஷ்பராஜ், எதுக்கும் அடங்காதவன். புதிய வடிவமைப்புடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பழனிசாமி அவர்களால் தலைமையேற்று திறந்து வைக்கப்பட்டது. திறக்கப்பட்ட நாள் 2021. பாரத ரத்னா டாக்டர் MG Ramachandran. தோற்றம் 17/1/1917, மறைவு 87. புரட்சி தலைவி ஜெயலலிதா. தோற்றம் 948 பிப்ரவரி 24, மறைவு 5/12/2016. அது என்னமோ தெரில, எனக்கும் பீச்சுக்கும்னாலே பயங்கரமாக கருமேகங்கள்லாம் சூழ்ந்துருது. நல்லா இருக்கு. நம்ம எங்கே போனாலும் கிளைமேட் அந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. ஃபுல் பிளாக் ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். அதே கான்செப்ட் தான். உள்ளே ஏறின உடனே நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்டர் ஆகும்போது MGR மியூசியம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வரும்போது MGR ஓட நினைவிடம் இங்கே இருக்குது. புரட்சி தலைவரோட நினைவு மண்டபத்தை பார்த்துட்டோம். அடுத்தது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களோட. இங்கே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அம்மா அருங்காட்சியகம் இருக்குது. அதே நேரத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு அறிவுசார் பூங்கா இருக்குது.
சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஆக்சுவலாக இவங்க எப்படிப்பட்ட பெண்மணின்னு சொல்லலான்னு வாய் திறக்கிறதுக்குள்ளே சும்மா மின்னல் வெட்டுது, இடி இடிக்குது. டைமிங் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது மழை வந்துருச்சு. இதோட கண்டினியூட்டியை நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வந்த வேலை நல்லா இருக்கா? நினைக்கணும்னு நினச்சா நினைக்கலாம், பட் what to two, எல்லாருமே நினைக்க வேண்டியதாக ஆகிடும். நம்மளோட கேமரா, மைக்கு ஏன் ரிஸ்க் எடுப்பாரு? வெயிட் பண்ணுவோம்.
I'm overheated, can hardly sleep at night.
Okay viewers, இங்கே மழையில் முழுக்க முழுக்க நனைஞ்சு திரும்ப நம்ம ப்ளூ ஃபிளாக் பீச்சை பார்க்க போகலாம். ப்ளூ ஃபிளாக் பீச்சை எவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியும் பார்க்கலாம். நம்ம மெரினா பீச்சில் பஞ்சமே இல்லை, பார்க்கிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷாப்ஸ் வெரைட்டிஸ் அதிகமாகவே இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பார்க்கிங்கில் விட்டுட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நிறைய வித்தியாசமான குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு உண்டான கேம்ஸ் ஆகட்டும், மூங்கில் சேர்கள் எல்லாமே இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஆஹா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ப்ளூ ஃப்ளாக் பீச்சு அவங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து பார்க்கலாம். ஆனால் இப்போது முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. இருந்தாலும் நம்ம இந்த கோவளம் ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு போயிருக்கோம். இங்கே ப்ளூ ஃப்ளாக் பீச்சு இப்போ பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ப்ளூ ஃப்ளாக் பீச்சு மாதிரி தான் இருக்குது. வானம் முழுக்க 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 ப்ளூவாக இருக்குது. இங்கே நிறைய ஃப்ரீயாக இருக்குது. ஆக்சுவலி மழைன்றதுனால நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. வாங்க என்னெல்லாம் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். எந்த ஒரு கேமுமே ஃபுல்ஃபில்லாக வரல. பட் ஆனால் இது உங்களுக்கே தெரியும், குழந்தைங்க நின்றுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபன் கேம் இருக்குது. பீச்சுக்கு வந்துட்டு பார்க்குக்கு போகணும்னு இனிமேட்டு எந்த குழந்தைங்களா சொன்னாலும் அப்படியே பிடிச்சி நிறுத்துங்க. Give me 30 rupees. இதில் குழந்தைங்க உக்காந்துட்டு சுற்றுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இது இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் வந்து குழந்தைங்களுக்கு உண்டானது. 2-3 ஊஞ்சல் வந்துடும், 4-5 சறுக்கு மரம் வந்துடும். குழந்தைங்க சறுக்கி சறுக்கி விளையாடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. மெயின்டைன் பண்ணால் உண்மையிலேயே சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்றது. இங்கே உங்களுக்கு நீர் ரொம்பவே முக்கியம். நீரின்றி அமையாத உலகு. இந்த விண்ணின் மழைத்துளி தான் நம்ம மண்ணோட உயிர் துளி. இதை நான் சொல்லலைங்க, இங்கே ஸ்விம்மிங் பூலில் போட்டிருக்காங்க. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பட் டைமிங் தான். அது என்ன டைமிங்ன்றதை நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே தென்னை மரம்லாம் நட்டு வச்சுருக்காங்க. தென்னை மரத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆக்சுவலி மெரினால தென்னை மரம், சுனாமியில் வந்தவங்க தென்னை மரத்தை பிடிச்சி கூட உயிர் வாழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மெரினாவில் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன்லேயும் நீங்கள் இதை புக் பண்ணலாம். பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்குன்னுலாம் தனித்தனியாக இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஜஸ்ட்டு 50 ருபீஸ் ஒரு ஆளுக்கு 1 ஹவருக்கு. ஈவினிங் லாஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 6:30 வரைக்கும் இங்கே மெரினாவில் நீங்கள் ஸ்விம்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபன் கேம்ஸு இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. மார்னிங்கில் வரும்போது கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் விளையாடலாம். இப்போது ப்ளூ ஃப்ளாக் பீச்சுன்னு ஒரு 33 அம்சமும் கொண்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பெய்ட் சர்வீஸாக தான் இருக்கும். மேக்ஸிமம் 20 ருபீஸ் ஆர் 30 ருபீஸில் இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து என்ஜாய் பண்ணுறவங்களாம் என்ஜாய் பண்ணிங்க. வந்தாலும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டும் இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குது. கரெக்டாக இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழைப்பாளர் சிலைக்கும் பிரசிடென்சி காலேஜுக்கும் முன்னாடி தான் ஒரு நல்ல பரப்பளவில் ஒரு சூப்பரான க்ளீனான நீட்டான பீச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இது தற்போதைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஹெவி சுனாமியெல்லாம் இருந்துச்சுன்னா மூங்கில் மரம் பார்க்கிங் பிளேஸில் இருக்கும். பட் சூப்பராக இருக்குது.
ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது இவ்வளோ தூரம் நீங்கள் வாக் பண்ணி வந்துட்டு ஒரு முதுகுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குங்களா, காற்று வேறு சில்லு சில்லு சில்லுன்னு அடிக்குது. சும்மா கால் மேலே கால் போட்டுன்னு அப்படியே சும்மா ஐயா சான்ஸே இல்லை. அது ரெடி பண்ணுறதுனால இந்த இடமும் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கா. கம்ஃபர்ட் லெவல் சூப்பராக இருக்குது, அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. நல்லா சில்னஸ் காற்று உங்களுக்கு கடல்ல இருந்து சூப்பராக வந்துட்டு இருக்கு. சான்ஸே இல்லை, நல்லா இருக்குங்க. ப்ளூ ஃப்ளாக் பீச் ரெடி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, சூப்பராகவே இருக்கும். செம்மையாக இருக்குது, நச்சுன்னு இருக்குது. அதுவும் கிளைமேட்டுக்கு அதுவுமா சூப்பராக இருக்கு. என்னப்பா பஜ்ஜி வேணும்? 2 உருளைக்கிழங்குக்கா, ஒரு மிளகா.
ஒரு பிளேட் 5 பீஸ் வருமா?
ஆ சரிக்கா.
ரெண்டு பிளேட் உருளைக்கிழங்குங்களா?
2 பிளேட் இல்லை மிக்சடாக கொடுத்துருங்க.
ரெண்டு உருளைக்கிழங்கு பிளேடு.
ஒரு பிளேட் தான். இங்கே ஒரு பிளேட் பஜ்ஜி 5 பீஸ் வரும். ஏய், பீச்சில் கம்பி வேற போட்டிருக்காங்கப்பா, இதெல்லாம் புதுசாக இருக்குது. Please sit down, come on, வாங்க சாப்பிட்லாம். இங்கே உங்களுக்கு நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, பானிபூரி இருக்குது, சமோசாஸ் இருக்குது. ஒரு பிளேட் பஜ்ஜி எட்டு ரெண்டு வடை, ராஜ் புஷ்பராஜ் ஃப்ளவர்னு நினச்சியாடா, ஃபயரு.
ஓகே வியூவர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். Blue Flag Beach வரப்போகுது. வந்த உடனே இன்னும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய விளையாட்டு சாதனங்கள் இன்னும் வர வேண்டியிருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களோட ராட்டினம் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னுடைய 90s kids காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ராட்டினம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் ஆள் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே இப்போது அப்படி இல்லை. ஃப்யூச்சரில் ப்ளூ ஃப்ளாக் பீச்சிலலாம் வரதா இருந்தால் நீங்கள் எதுவுமே பே பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. அவங்க ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 or 2 6 games இருக்குது. அதுலேயே குழந்தைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு அண்ணா வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக ஒரு பெரிய வே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய ஷாப்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாட்ச் இருக்குது, டேட்டூ இருக்குது, ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, ஸ்லிப்பர்ஸ் இருக்குது. நிறைய ஷாப்ஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. சிறு கடை வியாபாரிகள் சங்கத்துக்குள்ளேருந்து நம்ம வெளியே போகலாம். அவ்வளோக்கு அவ்வளோ ஷாப்ஸாக தான் இருக்குது. நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இங்கே இல்லாத கடைகளே இல்லை. அந்த அளவுக்கு இங்கே உங்களுக்கு கடைகள் அவைலபிளாக தான் இருக்குது. சூப்பரான ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மெரினா பீச் தான். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2025 மெரினா பீச் எப்படி இருக்குது, மெரினா பீச் எப்படி ரீச் பண்ணலாம், ப்ளூ ஃப்ளாக் பீச் எல்லாம் எப்படி இருக்குன்றத எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகுல நீர பிற. மனக்குறை இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கையாகும். மனக்குறையோடு எவ்வளவு செல்வத்துடன் வாழ்ந்தாலும் அதெல்லாம் வெறும் பகட்டாக அமையும்.
Pebbles Tamil.